கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லைன்ஸ் சங்கம் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லைன்ஸ் சங்கம், மகளிர் லியோ சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வையிழப்பு தடுப்பு சங்கம், தனியார் சிட்டி யூனியன் வங்கி இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமை லயன்ஸ் சங்க தலைவர் கண்ணன் முகாமை துவங்கி வைத்தார். இந்த முகாமில் செயலாளர் அருள், பொருளாளர் முரளி, முன்னாள் தலைவர்கள் வெங்கட்ராமன், பிருத்விராஜன், ராமதுரை, பாரதன் சிட்டி யூனியன் வங்கி ஆடுதுறை மேலாளர் ஜெயக்குமார் மற்றும் லயன்ஸ் சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பார்வை குறைபாடு, கண்புரை, கண்ணில் நீர் வடிதல், கண் அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 350க்கும் மேற்பட்டோருக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டன. அவர்களை அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.